நண்பர்களே இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட ஸ்டாக் அரசாங்கத்தினுடைய செயல்பாடு என்ன தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஸ்டாலின் உடைய திராவிட மாடல் சர்க்கார் வந்த பிறகு இன்ன வரை இந்த அரசாங்கம் வாங்கி இருப்பது மூன்று லட்சம் கோடி கடன் கடன் மான முதலில் அதிகம் செலவானால் மானம் அடிந்து போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் எழுபிறப்பும் தீயனாய் நல்லானுக்கும் பொல்லனாம் நாடு என்ற தமிழகத்தை பொல்லாத நாடாக மாற்றிய ஒழுக்கங்கட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசியல் ஒழுக்கம் பினான்சியல் டிசிப்ளின் தப்பா நினைத்திருப்படாது ராஜா சர்ச்சை பேசி திருப்பி சொல்லுவான் நான் பர்சனல் கேரக்டர் ஒழுக்கத்தை பேசல அது திமுக காரனை பத்தி பேச முடியுமா தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகத்தையும் எங்க ஊர் கண்ணதாசன் எழுதின வனவாசத்தையும் படிச்சா அது உங்களுக்கே புரியும் அது நான் பேச ஒரு பினான்சியல் டிசிப்ளின் இல்ல ஒரு சர்க்கார் நடத்தின்னு இருக்கீங்க வெக்கமா தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ங்கிறீங்க எஸ் ஐ அக்ரி தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் எதுல கடன் வாங்கியதுலே தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் நம்மை போன்ற மூன்று மடங்கு ஜனத்தொகை இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டினுடைய கடன் அதிகம் வெட்கப்படணும் தமிழ்நாடு முதலமைச்சர் இவ்வளவு மோசமா கடன் வாங்கி வீட்டுக்கு காய்கறி வாங்கினா அந்த வீடு ஹ உதாரித்தனமான ஒரு அரசாங்கம் பினான்சியல் டிசிப்ளின் இல்லாத ஒழுக்கம் கெட்ட அரசு நண்பர்களே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பட்ஜெட்டுகளை பார்ப்போம் சிதம்பரம் போட்ட கடைசி பட்ஜெட்ல பட்ஜெட்ல ரெண்டு விதமான செலவு உண்டு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் இதெல்லாம் சொன்னாலே யார் பின்னாடி பேசிட்டே இருக்க இதெல்லாம் சொன்னாலே ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா பதினாறு லட்சம் கோடி மொத்த செலவுல கேப்பிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஒரு லட்சம் கோடி கூட கிடையாது எல்லாம் என்ன என்ன சம்பளம் தளவாடச்சாமான் அது இருக்கா அப்ப எங்க வேலை வாய்ப்பு வருகிறோம் ஏதோ கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லிக்கிறாங்க சூனா வெங்கடேசன் அவரையே கேட்கிறேன் இன்றைய தினம் இந்த பட்ஜெட்ல கட்டுமான பணிகளுக்காக மாத்திர உள்கட்டமைப்பு வசதிகள் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் பெசிலிட்டிஸுக்காக நாம ஒதுக்கி இருக்கிறத நாம எல்லாரும் எல்லா கூட்டத்திலையும் மறக்காம அதை சொல்ல முடியும் அப்படி சிகிறது பதினோரு லட்சத்து பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு கோடி ரூபாய் 1, 1, 1, 1 அது மட்டும் இல்ல இது எதுக்கு உள்கட்டமைப்பு வசதிகள் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் பெசிலிட்டிஸ் ரோடுக்கு ரயிலுக்கு கம்யூனிகேஷன் போர்ட் இப்ப விசாகப்பட்டினம் துறைமுகப்பட்டினம் அதையும் சென்னையும் தேசிய நெடுஞ்சாலை இணைச்சா அப்படியே தூத்துக்குடி ஏற்கனவே இணைச்சிருக்கோம் அப்ப சரக்கு மூமெண்ட் கப்பல் மூலமாக வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து இங்கே இறக்கி உள்நாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்காக உற்பத்திக்காக அனுப்பலாமா அப்படியே அடுத்த தலைமுறை வாழணுமேனு பட்ஜெட் போட்டா அது மோடி சர்க்கார்னு பேரு இல்ல வர்ற சம்பளத்தை குடிச்சு தீத்துருவோம் பட்ஜெட் போட்டா அது ஸ்டாலின் பேர் நடந்து எவ்வளவு மோசமான அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது இப்ப இன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி டிவி பாத்துக்கிட்டு இருந்தேன் ஒருத்தன் கஞ்சாவை போட்டு மாணவனை அடிக்கிறான் என்னடா தேசம் தமிழ்நாடு தத்தாரி நாடு என்கின்ற அளவிற்கு இன்னைக்கு இந்த திரவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தால் மாற்றப்பட்டது ஒட்டுமொத்த கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பதினஞ்சு லட்சம் கோடி வருவாயில் மூணுல ஒண்ணு மூலதனத்துக்கு மிஸ்டர் சிதம்பரம் நீங்க இருந்தபொழுது இருந்ததா அந்த பர்சன்டேஜ் எவ்வளவு நீங்க பி எஸ் ரெண்டுலயும் எக்கனாமிக் சப்ஜெக்ட் உண்டா கிடையாது நான் பிகாம் ஏசிஏ பொருளாதாரம் சப்ஜெக்டா எடுத்து படிச்சோம் எக்கனாமிக்ஸ் அண்ட் இந்தியன் எக்கனாமிக்ஸ் என்னோட ஸ்பெஷல் சப்ஜெக்ட் எழுபத்தி நாலுல என்ன ஆட்சி நடத்துனீங்க நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு மோசமான ஆட்சி சரி இந்த பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு இல்லை இப்போ சம்பளம் வாங்குறவங்களுக்கு சாலரிட் அசிஸ் ஸ்டாண்டர்ட் ரிடக்ஷன் அம்பதாயிரத்திலிருந்து எழுபத்தி அஞ்சாயிரம் ஆகிருக்கு எனக்கு தெரியல நீங்க ஸ்டாலின் பண்ணிட்டு சொல்லணும் தமிழகத்தில் இருக்கின்ற செக்ஷன் தவிர மற்றவங்களுக்கு மட்டும் அட இருக்கமா முட்டாளர்களா தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு சேர்த்தானுங்க இந்தியாவிலேயே முத்ரா கடன் அதிகமா வாங்கி இருக்கிற மாநிலம் இது தமிழ்நாடு அதுல பத்து லட்சம் ரூபாய் இருந்த சீலிங் இருபது லட்சம் ஆக்கியிருக்கோம் மிஸ்டர் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் இருப்பவருக்கு இல்லைன்னு பட்ஜெட்ல எங்கேயாவது வார்த்தை இருக்கா நான் சென்ஸ் பேசலாமா ஆக எல்லா திட்டங்களிலும் தமிழ்நாடு இருக்கு தமிழ்நாட்டுக்கான முன்னுரிமை இருக்கு நான் ஏற்கனவே ரோட்ஸ் பத்தி சொல்லிட்டேன் ரயில் பத்தி சொல்லிட்டேன் நண்பர்களே தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் இட் இஸ் இன் டாட்டர்ஸ் இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு தமிழக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்ற சக்தி தமிழக அரசிடம் இருக்கா எனக்கு நம்ம காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்க போறாங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இவங்க மோசடி பண்ணி அவங்க ஓட்ட பிக் பேக்கெட் பண்ணிட்டாரா இல்லையா தமிழக முதலமைச்சர் சொல்லுங்க என்ன சொன்னீங்க உங்க தேர்தல் அறிக்கையில் இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தா பழைய பென்ஷன் திட்டத்தை செயல்படுத்துவோம் சொன்னீங்களா இல்லையா செயல்படுத்தி இன்னும் இருபத்தி ரெண்டு மாசம் தான் இருக்கு ஓடி போயிடும் நீங்களும் ஓடி போயிடுவீங்க அது சந்தோஷம் தான் மக்களை ஏமாற்றி வாக்குகளை ஜேப்படி பண்றது திமுகவுக்கு கை வந்த கலை ஏன்னா இவங்க முதல்ல எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க சி என் அண்ணாதுரை சொன்னாரு நாங்க ஆட்சிக்கு வந்த ரூபாக்கி மூணு படி அரிசி போவோம் எங்கூருக்கு பெரிய ஒரு பக்தாவ சனம் வந்திருந்தாரு அறுபத்தி ஏழு தேர்தல் வச்சா அவரு காரைக்குடி காந்தி தான் கூட்டம் அவர் சொல்றாரு முத அடி உழவுக்கு இவ்வளவு வாசல் அதுக்கப்புறம் அடி உரம் போட அப்புறம் உழ நாத்தங்காலுக்கு அப்புறம் நாற்று நடுறவங்களுக்கு அப்புறம் மேல் உரத்துக்கு அப்புறம் அதுக்கு அதுக்கப்புறம் கடைசியில் அறுவடை இவ்வளவு செலவாகும் ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு மூட்டை விளையும் அதிகபட்சம் நாற்பது மூட்டை அதுக்கு மேல விளையாது நான் வந்து ஃபார்மர் ஃபார்மரும் இல்லை பிரசன்ட் farmer practicing பார்மர் இன்னைக்கும் கரவக்கார வரலன்னா பத்து மாடு நானே கரப்பேன் ஊர்ல பெரிய போனார் யாரு ஹெச் ராஜா தான் ரூபாய்க்கு மூணு படி போடுவேன் என்ன நினைச்சாரு சும்மா எப்படி இந்த அம்மா சென்னை மேயர் அவங்க பேர் என்ன பிரியா இந்த பக்கத்தில் உட்கார்ந்து நம்ம அல்லோலியா பாபு அந்த பேட்டி கொடுக்குது நான் நடக்காது பேசவே மாட்டேன் நடந்தத சொல்றது நீங்க கொஞ்சம் அப்படியே நினைவுல வச்சுக்கிற மாதிரியா ரசிக்கிற மாதிரியா சொல்றது அவ்வளவுதான் ஏன் வேலை அப்ப இந்த அல்லோலியா பாபு சொல்றாரு அச்சுடு அச்சு விடு சொன்னாரா இல்லையா எல்லாரும் பார்த்தோம் அச்சு விடு அது அண்ணா துறை கத்தது தேர்தல் அச்சு விடு மூணு படி இத எழுத்த உடனே திமுக பிரச்சாரத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் பத்து லட்சத்துக்கு அண்ணா பதில் சொல்லுவார்கிட்ட சரி அண்ணா துறை பதில் என்ன சொல்றாருன்னு கேட்பேன் என்ன பக்தன் பேசினத கேட்டோம் இப்ப அண்ணாதுறை என்ன சொல்றாருன்னு கேட்போம் அண்ணாதுரை சொன்னாரு சிரிக்கப்படாது இடையில எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் ஓராண்டிலே அழுகிய ஆண்மகவை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னால் எனக்கு திருமணமே செய்து வைக்காமல் பெரியவர் பக்தவஜலம் என்னால் குழந்தை பெற்க முடியாதுன்னு சொல்லலாமான்னு அண்ணாதுரை கேட்டார் ஆமா அண்ணாதுரை குழந்தை உண்ட இந்த மாதிரி அண்ணா துறை பேசினது எழுத்தா போல காந்தி முட்டாள்கள் அவன் தான் திரவிடியன் ஸ்டாக் திரவிடியன் ஸ்டாக் என்ன முட்டாள்கள் கூட்டம் இது ஹெச் ராஜா சொல்லல அதே காந்தி தேர்தலில் ரெண்டு வருஷம் கழிச்சு அறுபத்தி வந்து ஈவேரா சொல்றாரு எனக்கு முட்டோ புசுங்குதான் வேணும் ஒன்னு எழுத்தா பிறக்கிற எல்லா முட்டா பயிலும் அவர் சமயத்துல கூடவே நாய்க்குட்டியும் கொண்டு வருவார் எனக்கு நாயும் ஒண்ணு நீயும் ஒண்ணு எல்லா நாயும் கைதட்டுறது என்னன்னு தெரியுதா ஆனா என்ன ஆச்சு சும்மா ஆனா அச்சுட்டி உடனே பாருங்க நீங்க தமிழ வச்சு விளையாடுற விளையாட்டு மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் போச்சா ஒரு வரியில சொன்ன வாக்குறுதி என்ன மூணுல ஒன்னா குறைஞ்சிருச்சு மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் சரி அந்த படியாவது இந்த திமுக திருட்டு பசங்க போட்டாங்களா சொல்லுங்க அன்னிலிருந்து மக்களை ஏமாற்றுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாடிக்கை அதைத்தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க